உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய guru சூரியனுடைய சேர்க்கை பார்வை பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் ashwini, bharani, karthigai நட்சத்திர அன்பர்கள் இந்த மேஷ ராசி. மேஷ ராசி உழைச்சி உழைச்சி ஓடாய் தேர்ந்தவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். தடம்பு தனது குடும்பத்துக்காகவும் தனது மக்களுக்காகவும் உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். நிறைய மேஷ ராசி என்பவர்கள் என்னென்னா, நான் நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி என் குடும்பத்துக்காக நிறைய செஞ்சேன், ஆனால் கெட்ட பேர் மட்டும்தான் மிஞ்சிச்சு எனக்கு. நான் நல்லதுன்னு நினச்சி செய்கிறேன், அவங்க எல்லாமே என்னை தவறாக நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலை இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வரும். வெளியில் பெரிய சிங்கம் மாதிரி இருக்கேன் சார், ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திச்சிட்ருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய guru suriyan serkai. ஏன்னா guru ரிஷப ராசிக்கு அடுத்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் வருவார். இப்போ வரக்கூடிய ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலகட்டம் இந்த கிரக சேர்க்கை இருக்க போகுது. guru பார்வையில் suriyan. நிறைய நம்ம நீங்களே நிறைய பார்த்துருப்பீங்க. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுன்னா, guru இருக்கும் இடத்தை விட guru பார்க்கும் இடத்திற்கான பலன் அதிகம். guru எங்கெல்லாம் பார்க்குறாரோ, எந்த கிரகத்தெல்லாம் பார்க்குறாரோ அதற்கான பலம் அதிகம் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதில் ஒரு முக்கியமான நகர்வாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் guru பகவான், தனஸ்தானத்தில் தனகாரகன் guru பகவான். அதே மாதிரி மேஷ ராசி என்பவர்களுக்கு ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களையும் புண்ணியங்களையும் கொடுக்கக்கூடிய சூரிய பகவான். மேஷ ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் suriyan தாங்க. அந்த சூரியனுடைய பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வராரு. அந்த பத்தாம் இடத்துல கூடிய சூரியனை guru பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார்.
இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, வேலையில் எனக்கு நல்ல அந்தஸ்து இல்லை, சம்பள உயர்வு இல்லை, நானும் நிறைய உழைக்கிறேன், மற்றவங்கள மாதிரி போராடுறேன், மற்றவங்களோட அதிகமாக உழைக்கிறேன், நல்ல கவனம் செலுத்துகிறேன், நல்லா வேலையை செய்கிறேன், ஆனால் அதற்கான அங்கீகாரம் இல்லை, அதற்கான பதவிகள் இல்லை, அதற்கான மரியாதை கூட இல்லை அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். ஏன்னா உங்களுக்கான காலகட்டம் அது மாதிரி இருந்துச்சு. ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான், ராசி மேலேயே ராகு பகவான் அந்த காலகட்டத்திலேருந்தே இப்போ மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி என்பவர்கள் இப்படி தான் இருக்கீங்க. பெருசாக பதவி இல்லை சார், பெருசாக உத்தியோகத்தில் அந்தஸ்து இல்லை, கெட்ட பேர் தான் அதிகமாக இருக்குது, இதுக்கு எதாவது மாற்றம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு மாதத்தில் அது அப்படியே டோட்டலாக மாறப்போகுது. நம்மளும் இத்தனை நாள் ஆஃபீஸில் வேலை செஞ்சோம், நம்மளை யாரும் கவனிக்கல, இப்போ திடீர்னு கவனிக்கிறாங்களே அப்படின்ற நிலை வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு உண்டு. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்க. ஏன்னா நிறைய மேஷராசி என்பவர்களுக்குன்னா சுய மரியாதை அதிகம் கொண்டவர்கள் அந்த மேஷராசி என்பவர்கள். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிக்கிட்ட, ஓனர்கிட்ட, இல்லை கீழே செய் வேலை செய்கிறவங்க கூட உங்களை தகாத வார்த்தை வார்த்தையில் ஏதாவது வகையில் பேசியிருக்கலாம், மனசு காயப்படுத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் நேரம் சரியில்லை நம்மளுக்கு, நம்ம ட்ரை பண்ணோம் சிலதெல்லாம் கிடைக்கல, அதனால் அமைதியாக நம்ம இந்த வேலையில் இருக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வா வா உன்னை ஒரு நாள் பார்க்குறேன் பாரு, வா வாருங்க ஒரு நாள் நானும் வேலை மாற்றி காட்டுறேன், எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. சில பேர் என்ன நினச்சிட்டிங்கன்னா, வயசாகிடுச்சு சார், நாற்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் நான் எங்கே வேலை மாற்றுறது, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் நான் எங்கே வேலை மாற்றுறது. வயசு ஒரு காரணமே கிடையாது. வேலை மாற்றம் நேரம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான நேரம் தான் இந்த முப்பது நாட்கள். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா அங்கீகாரம் இல்லை, அதுதான் சார் எதிர்பார்க்குறேன், வேறு எதுவும் இல்லை. சம்பளம்லாம் கூட பரவாயில்ல சார், சம்பளம் கூட எனக்கு இதே கொடுத்தா கூட பரவாயில்ல, ஒரு கரெக்டான ஒரு வேலை, ஒரு கரெக்டான மரியாதை அதுவுமே இல்லை. அதுவும் ஆண்களாக இருக்கீங்க, பெண்கள் உயர் அதிகாரிகளாக வந்தால் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க உங்களை. பெண்களாக இருக்கீங்க, ஆண்கள் உயர் அதிகாரிகளாக வந்தால் நிறைய தொல்லைகளை, தொந்தரவுகளை, அசிங்கங்களை, அவமானங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. இல்லை சார், என்னால் வேலையெல்லாம் மாறி போக முடியாது சார், எனக்கு வேறு ஏதாவது தீர்வு இருந்தால் சொல்லுங்கள், இதே ஆஃபீஸில் கண்டினியூ பண்ணணும், இங்கே பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணணும். பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ அவங்களாம் அவங்கள விட்டுட்டு போயிடுவாங்க. அதே போல் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு தொழில் இல்லை, வருமானம் இல்லை, நான் பணம்னு கையில் வச்சு ஒரு நாள் வச்சு ரெண்டு நாள் வச்சு பார்த்தது ரொம்ப நாள் ஆச்சு சார், மூணு வருஷம் ஆச்சு சார் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு தான் அந்த பதிவு. மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேயே தனக்காரகன் guru இருக்கார். ஒரு ஜாதகத்தில் suriyan என்ன சொல்லணும்னா நிரந்தர வருமானத்தை குறிக்கும். உங்களுக்கு நல்ல வருமானம் வரணும் அப்படின்னா suriyan நல்லா இருந்தால் தான் வரும். அது மாதிரி தொழிலில் நிரந்தர வருமானம் வேணும் அப்படின்னா கோச்சாரத்தில் நல்ல இடத்துல சூரிய பகவான் வரணும். இப்போ மேஷ ராசி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் வராரு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய guru பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானை பார்க்கிறார். இந்த பார்வை என்ன பண்ணுன்னா பணம் சம்பந்தமான விஷயங்களை நிரந்தரமான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் வந்துடுச்சு சார், உங்களை நேரில் வந்து பார்க்குறேன் சார் அப்படி தான் சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த நிரந்தர வருமானத்தை எதிர்பார்க்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் நகரணும். ஏன்னா நிறைய மேஷராசி என்பவர்கள் என்னென்னா ஒரு வள ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டீங்க. அவங்களாம் தொழிலெலாம் சரிப்பட்டு வராது போல இருக்கு சார், ஏதோ தேவையில்லாமல் தொழிலில் இறங்கிட்டேன், தேவையில்லாத நஷ்டத்தை செஞ்சுட்டு இருக்கேன், இதுலேருந்து எப்படி வெளில வருது தெரியல, நான் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நீண்ட காலமாக பண்ணுறதுனால இப்போ வேலையும் மாற முடியாது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் பண வரவுகள் உண்டு. சார் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன் சார், நான் பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறேன் சார், நடக்குமானா கண்டிப்பாக அதனுடைய ஆரம்ப கட்டம் இது. பத்தாம் இடத்துல திக்பலத்தில் சூரிய பகவான் இருக்கார். அந்த திக்பலத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை guru பகவான் பார்ப்பது மிக மிக சிறப்பு. உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், தொழிலில் இருந்த பிரச்சனைகள், முடக்கம், மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தடைகள், தாமதங்கள், நான் நிறைய ட்ரை பண்ணேன் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாமே நடந்து அதன் மூலமாக ஒவ்வொரு விஷயமும் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வரக்கூடிய ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் குழந்தைக்கான காரகிரகம். அவர் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகிறார்.
அதே போல் இந்த guru பகவான் மேஷ ராசி என்பவர்களுக்கு பாக்யாதிபதி. அனைத்து விதமான பாக்கியங்கள். பாக்கியங்கள்லாம் என்னென்னா அந்த வயதுக்கு ஏற்ற திருமணம். பார்த்திங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர் லேட்டாக தான் மேரேஜ் பண்ணுவீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சில பேர் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, நான் ஒரு இருபத்தி ஏழு வயசில் பண்ணிடணும், இருபத்தஞ்சி வயசில் பண்ணிடணும் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் அவங்களுக்குமே நடக்கலை. அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை இந்த guru பகவான் கண்டிப்பாக நடத்தி வைக்க போகிறாரு. லேட் ஆயிடுச்சு சார் எனக்கு அப்படின்னாலும் கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. வரக்கூடிய இந்த தை மாதம் வேறு வருது. தை மாதத்தில் ஏதாவது ஒரு வரன் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக முயற்சிக்கணும். மேஷ ராசியில் இருக்கவங்க கொஞ்சம் நீங்கள் மனசு வச்சாதான் நடக்கும். உங்கள் அம்மா அப்பா எல்லாம் யோசிக்கிறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அதுவும் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஆண்மகன் நல்லா அழகாக இருக்கணும். மெயினாக மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, முடியோடு வரக்கூடிய பையனாக வேணும், தலைமுடி இருக்கணும், தலை நல்லா சீவி இருக்கணும், அழகாக ஃப்ரீயாக இருக்கணும், லூஸாக இருக்கணும், இப்படிலாம் யோசிக்கக்கூடிய பெண்கள்லாம் நிறைய மேஷ ராசியில் இருக்கீங்க. அதனால தான் லேட்டாக போயிட்டே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு திருமண யோகம் நடைபெறும். நிறைய மேஷ ராசி என்பவர்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சூப்பராக இருக்க போகுது. இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் எதை அப்ளை பண்ணாலும் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். அது ஆஃபீஸ்லேருந்து அனுப்பினாலும் சரி, வெளிலேருந்து ட்ரை பண்ணாலும் சரி, அதற்கான முயற்சிகளை, அதற்கான விஷயங்களை சாதாரண ஒரு பாஸ்போர்ட் எடுக்கலாம் கூட எடுத்து வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியில மேலே செய்யுங்க, பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி கூட செஞ்சிருங்க, கண்டிப்பாக நடந்துடும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு வேறு ஊர் மாற்றம் இருக்குது, அதை மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு வேலை இல்லையா, பிரச்சனை இருக்கா, வேறு ஊர் மாறுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துடும். அதே அங்கேயே வேறு ஒரு ஸ்டேட்டு. நிறைய மேஷராசி என்பதுனா ஒய்ஃபை பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஒரு வீடு வாங்கிட்டேன், இவங்க நான் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வந்துட்டோம், இப்போ போய் நான் ஊர் மாறுறதா, வேறு எங்கே போய் வேலை தேடுறதுன்னு யோசிக்கிறீங்க. அதெல்லாம் யோசிக்காதீங்க. அதை மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அங்கேயே ஒரு நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த மேஷராசி என்பவர்கள் இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த guru suriyan serkai மேஷ ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய உச்சத்தையும் கொடுக்க போகுது. ஓவர் நைட்டில் நடந்துருமா? ஓவர் நைட்டில் நடக்காது. நீங்கள் இந்த முப்பது நாளில் ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் முயற்சிகள் அதிகமாக போடுங்க. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலையும் எல்லாம் நடந்துருமான்னா உங்களுக்கு சுயஜாதகமும் மற்ற கிரகநிலையும் இருக்குது. ஆனால் நீங்கள் போடக்கூடிய உழைப்பை போடலாம்ல, நீங்கள் செய்யக்கூடிய செயலை செய்யலாமா இல்லையா? இப்போ செஞ்சீங்கன்னா ஃப்யூச்சரில் வரட்டும், மூணு மாதம் கழித்து வரட்டும், ஆறு மாதம் கழித்து வரட்டும், என்ன இருக்குது? ஆனால் அதற்கான முயற்சிகளை போடுங்க. இல்லை சார் அதெல்லாம் எங்கே சார் நடக்க போகுது, நீங்கள் சொல்கிறீங்க ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நிறைய பேர் சொல்கிறவங்க இருக்காங்க. அதெல்லாம் காரணம்னா மற்ற கிரகநிலையும் காரணமாக இருக்குது. ஆனால் தசாபுத்தி மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்கள் ashwini bharani நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை இது எல்லாமே பாதிப்பை கொடுக்கும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் திசையும் ராகு திசையும் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிருக்கீங்க. நிறைய ராகு திசை நடக்கிறவங்களாம் பயங்கரமான போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடாத விஷயத்தை செஞ்சுட்டு இருப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போகிறவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறான விஷயம் செய்யும்போது தான் மாட்டிக்கிறோம். அதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமகோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிற ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.